எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த கம்ஃபோர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது என்னன்னா கம்ஃபோர்ட் ஜோனு அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம பாருங்க, ஒரு ரெண்டு தவளை போயிட்டு இருக்குதுங்க. இப்படி வச்சுக்கலாம், ஒரு ரெண்டு தவளை அப்படியே ஒரு குடிசை பக்கமா அப்படியே தாவி தாவி குதிச்சு போயிட்டு இருக்குது, சரிங்களா? பயங்கர குளிர். அதுல ஒரு தவளை என்ன பண்ணுதுன்னா, நான் அங்க வரலப்பா, நான் வந்து கொஞ்சம் காட்டுக்குள்ள போறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இது பயங்கரமா டென்ஷன். அட முட்டா பையில, காட்டுக்குள்ள போனா இன்னமும் உனக்கு கஷ்டமாயிரும். இல்லப்பா ஏதாவது புதர் அது இதுன்னு நம்ம போய் ஒளிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறது, குளிர் தாங்க முடியல, நான் புதர் பக்கமா போய் ஒளிஞ்சுக்கிறேன், புதருக்குள்ள போயிட்டோம்னா கொஞ்சம் கனப்பா கனகனப்பா இருக்கும் அப்படின்னு. இது என்ன பண்ணுதுன்னா, அட போடா அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாரு, அங்க தண்ணியில பாரு, அங்க பாரு புகை வர மாதிரி இருக்குது. அப்ப அந்த தண்ணி வந்து ஏதோ ஒரு ஹீட்டா இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு கதகதப்பா இருக்கும். நான் போயிட்டு அந்த தண்ணியில போய் நீராடுறேன்ட்டு போயிட்டு டக்குன்னு அப்படி ஒரு பானையில தண்ணி இருக்குது, அதுல போய் குதிச்சிருச்சு. அந்த இன்னொரு தவளை பாருங்க, அது காட்டுக்குள்ள போயிடுச்சு, சரிங்களா? அப்ப இது என்னன்னா அப்படியே சுகமா இருக்குது பாத்துங்க, கதகதப்பா இருக்கு அப்படியே. அப்படி ஒரு ஆனந்தம் அதுக்கு. அடாடா எவ்வளவு கதகதப்பா இருக்கு, எவ்வளவு அருமையா இருக்கு அப்படி. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சூடாகுது அந்த தண்ணி. அதுக்கு இன்னும் ரொம்ப ஆனந்தமா இருக்கு. ஆஹா அப்படின்னு வெளியில பயங்கர பனியா இருக்கு, சூப்பரா இருக்குதுடா அப்படின்ட்டு நல்ல சந்தோஷமா உற்சாகமா குதிக்குது, உள்ளுக்குள்ள குதிக்குது, ஓடுது, ஓடியாருது. அப்படியே இன்னும் கொஞ்சம் ஹீட் ஆகுது. என்னடா இது ரொம்ப ஹீட்டா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு. சரி, வெளியே போய் நம்ம கஷ்டப்படுறதுக்கு இந்த கஷ்டம் பரவாயில்ல அப்படின்ட்டு சின்ன ஜம்ம ஜாலியா இருக்குது. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா தண்ணி கொதிக்கிற அளவுக்கு வருது. என்னன்னா என்னடா தண்ணி கொதிக்குது, பேசாம நம்ம தப்பிச்சிடலாம், தாவி குதிக்கலாம்னு பார்த்தா இவ்வளவு நாள் அந்த ஆடுனுச்சு பாருங்க ஆட்டம், அதுல டயர்ட் ஆகி போச்சு. தாவி குதிக்கிற அளவுக்கு அதுக்கு பலம் இல்லை, சரிங்களா? கடைசியா பாத்தீங்கன்னா அந்த தண்ணி கீழே வந்து விறகு வச்சிருக்காங்க பானைக்கு அடியில, அது பாட்டுக்கு எரிஞ்சு கொதிக்குது தண்ணி, தண்ணியிலே செத்து போச்சு, சரிங்களா? இதுதான் கம்ஃபோர்ட் ஜோன்ங்கிறது. நம்ம ஜாலியா இதுக்குள்ளேயே இருந்துக்கலாம். எப்பா அம்மா அப்பா காசு இருக்குது, இல்ல அம்மா இவங்க காசு இருக்கு, அவங்க காசு இருக்கு, நம்ம சொத்து பத்து இருக்கு, இப்படியே நம்ம இதுக்குள்ள இருந்துக்கலாம். நமக்கு இந்த இந்த படிச்சிருக்கோம், நம்ம ஒரு சின்ன ஒரு கடை வச்சிருக்கோம், அதுக்குள்ளேயே இருந்துக்குவோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஒரு தன்னைத்தானே ஒரு வட்டம் போட்டு ரோலகம் தனக்குத்தானே இவங்க வாழ்க்கை இப்படித்தான் அமையும், சரிங்களா? அது சூசைடுக்கு சமம், தற்கொலைக்கு சமமான ஒரு வாழ்க்கையை தான் நீங்க வாழ்றீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? ஒரு அதை மீறி ஒவ்வொரு கட்டமும் ஒரு வளர்ச்சி இருக்கணும். இந்த வருஷம் எனக்கு ஒரு சின்ன வளர்ச்சி வந்தது, அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டோம், இன்னும் கொஞ்சம். அதே மாதிரி போராடுற குணம் இருக்கணும், சரிங்களா? ஒரு கட்டத்துக்கு மேல, ஏன்னா இதெல்லாம் நீங்க புரிஞ்சு அதுல இருந்து தப்பிக்கலாங்கிறதுக்குள்ள இந்த எப்படி தவளை டயர்ட் ஆயிடுச்சு, அது மாதிரி நம்மளும் வந்து போயிடுச்சு, அவ்வளவுதான். காலம் கடந்து நீங்க ஒரு யோசிச்சு அதுல எந்த பிரயோஜனமும் இருக்கவே இருக்காது, கண்டிப்பா இருக்காது, சரிங்களா? ஒருவேளை அதுல உள்ள போயிட்டோம், சரி வந்துட்டோம், கொஞ்ச நாள், அதாவது எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு ஒரு நாலஞ்சு மாசம், அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டோம்னா பொழைச்சிக்கலாம். இல்ல எனக்கு இதுவே பிடிச்சிருக்குதுன்னு உட்காந்து ஒரு சிலர் பாருங்க, சிறையே எனக்கு பரவாயில்லம்மா, மூணு வேளை சோறு போட்டுறாங்க, எனக்கு என்னங்க பிரச்சனை? அங்கே எவனா ஒருத்தன் வருவான், போவான், துண்டு தருவான், டவல் தருவான், இந்த இது துணிமணியை கொடுக்குறான், சோப்பு கவர்மெண்டே கொடுத்துருது, சோறு கவர்மெண்டே போட்டுருது, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவனை ஒரு ஆளுமும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க கம்ஃபோர்ட் ஜோன்ல இருக்கிறதும் இந்த சிறையில இருக்கிறதும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அப்படியே வாழ்ந்துட்டு சாக வேண்டியதுதான். கடைசி காலத்துல வந்து எங்கேயாவது போய் நம்ம பிச்சை எடுக்கிற மாதிரி பிச்சை எடுத்துக்கிட்டு இப்படிதான் வாழ்க்கை போகும். அதனால இந்த தான் கம்ஃபோர்ட் ஜோன். நம்ம ஒரு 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 சூழ்நிலையா நமக்கு ஓகே, இதுக்குள்ள நம்ம இருந்துக்கணும் நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது உங்களை கொல்லாம விடாது. சரிங்களா? அப்ப அதுல இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கணும். இது ஒண்ணு ஃபெயிலியர்னா இன்னொன்னு பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா இந்த மாதிரி முயற்சிகளை பண்ணி பாருங்க. ஒருவேளை முடியல, எனக்கு திருப்பி திருப்பி பிரச்சனைகளா வருது அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து ராகு கேது வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பாங்க ஜாதக ரீதியில. அப்படியாப்பட்டவங்களுக்கு இங்க வந்து ராகு கேது பரியாசிரமம் இந்த கோயில் இருக்கு. இங்கே வந்து லகுவராகி அம்மா இருக்காங்க. ஒவ்வொரு பஞ்சமியிலும் பஞ்சமி ஹோமம் மட்டும் இல்லாம நவகிரகங்களுக்கும் ஹோமம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ராகு கேதுக்கும் பரிகார ஹோமம் பண்ணுவாங்க. அதுல அதன் மூலமா இந்த தடைகள் இருந்து விலகி ஒரு நல்ல நிலைமைக்கு இங்க நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. அதுல நீங்களும் கலந்துக்கிட்டு நிச்சயமா ஒரு நல்ல பலன் அடையணும். இந்த கோயில் தொண்ணூத்தி நாலு கரியமாணிக்கங்கிற கிராமத்துல இருக்கு. சமயபுரம், திருச்சி சமயபுரம் பக்கத்துல இந்த ஊர் இருக்கு. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா வந்து பாருங்க ஒவ்வொரு பஞ்சமிக்கும். சரிங்களா? என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.